இந்த சென்டர் கோயம்புத்தூர் rspuramத்தில் லொக்கேட்டாக இருக்க salemravichandranங்கிற கடைக்கு தான் நானும் என் தம்பி சிஎம்மும் ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா அதுக்கு முக்கியமான விஷயம் கஸ்டமரோட சப்போர்ட். ரெண்டாவதாக நம்ம கூட வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸோட பாண்டிங். இது ரெண்டுமே சரியாக அமைஞ்சதுனால தான் இந்த பிஸ்னஸை இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியுதுன்னு நான் நினைக்கிறேன். ஹாய் ஹலோ, நான் தான் உங்கள் mssurya. இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோவை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
நான் சாப்பிட்ற கடை வந்து ரொம்ப ஃபேமஸ் ஃபார் thattuidly and idli. எல்லா ஐட்டம் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஹைஜீனா இருக்கும். நாங்கள் யூஸ்வலாக எப்பவுமே வருஷ கணக்காக இங்கே தான் வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எல்லா சாப்பாடுமே ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டுனா?
எனக்கு பிடிச்சது வந்து thattuidli. Then other than that Chinese varieties இருக்குது. நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, பன்னீர், இடியாப்பம் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா வெரைட்டியுமே சூப்பராக இருக்கும். Vegetarian everything was so good.
நந்தகுமாருங்க. நம்ம கடை லொக்கேஷன் ஆறு ஏரியா பார்த்தீங்கன்னா rspuramத்தில் இருக்குங்க, காந்திபுரத்தில் இருக்குது. நம்ம பீரியட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2066ல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம வந்து கடை வந்து கிட்டத்தட்ட 19 வருஷம் ரன்னிங் ஆயிடுச்சுங்க. 19 வருஷம் ரன்னிங்ல இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி ஈவினிங் தான் நாங்கள் வந்து டிஃபன் வந்து போட்டிருந்தோம். ஈவினிங் டிஃபன் போட்டு அதுக்கப்புறம் வந்து அப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் லஞ்ச் போட்டு அதுக்கப்புறம் வந்து டின்னர் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம கடை வந்து ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா இட்லி சேவை ஐட்டம் இருக்கு. இங்கே வந்து காமிச்சுங்க. இட்லி thattuidly ஃபேமஸ் இருக்குங்க. பட்ராப்பம், paniyaram, இந்த சேவை ஐட்டம்லாம் நம்ம கடையில் வந்து ஃபேமஸான ஐட்டம். அது வேற
ஐகானிக் டிஷ்னா என்ன? எல்லாரும் விரும்பி கேட்குற விஷயம்னா?
விரும்பி கேட்கற வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளோட thattuidly, பொடி இட்லி, சேவை ஐட்டம், பட்ராப்பம், paniyaram, இது எல்லாமே வந்து கஸ்டமர்ஸ்ல கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே.
இந்த கடைக்கு ரெண்டாவது தடவை சாப்பிட வந்திருக்கேன். ஆக்சுவலாக இந்த கடையை தேடி கண்டுபிடிக்க லொக்கேஷன் தான் கொஞ்சம் சிரமமாக போச்சு. பட் இருந்தோம் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். எஸ்பெஷலி வந்து எங்களுடைய பட்டர் ஆப்பத்துக்காகவே தான் இங்கே நம்ம வர்றோம். அந்த பட்டர் ஆப்பம் is ultimate. அதே நேரத்தில் வந்து இவங்களுடைய மிளகாப்பொடி ஆயிலுக்கு வந்து வேற சாய்ஸே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. மற்ற ஹோட்டல்ஸ் மாதிரியே சட்னி சாம்பார் இதாக இருந்தாலும் பட் இவங்களுடைய மிளகாப்பொடி வந்து ரொம்ப டேஸ்டி. அதுக்காக தான் இங்கே வந்தோம்னு வைங்களேன். பட்டர் ஆப்பம் எவரி ஐட்டம் எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ வந்து நாங்கள் இது ஆனியன் ஊத்தப்பம் சொல்லியிருக்கோம், பட்டர் ஆப்பம் சொன்னோம், thattuidly, இதெல்லாமே வந்து இங்கே டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஐட்டங்கள்.
எவ்வளோ இயர்ஸாக நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் அங்கே வர்றது ஜஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆகுது.
எல்லாமே கஸ்டமர் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் கிடையாது. எல்லாம் வந்து திருப்தியாக வந்து சாப்பிட்டு போவாங்க. எப்போ வந்தாலும் 11 மணி வரையும் வந்தாலும் இட்லி எல்லாமே சூடாக தான் இருக்கும். இட்லி ஆறி போயே இருக்காது, எல்லாமே சூடாக தான் இருக்கும். வந்து சுட சுட சாப்பிட்டு போய் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போவாங்க எல்லா கஸ்டமரும். ஃபுட்டு வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க. நம்ம ஃபுட்டு வந்து ஜெயின் ஃபுட்டு ஃபர்ஸ்ட் சட்னி சாம்பார் எல்லாமே வந்து ஜெயின் ஃபுட்டுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னர் ஃபுல்லாகவே ஜெயின் தான் வரும். அதனால north Indian customer, Tamil customer எல்லாமே வந்து கலந்து தான் இங்கே வந்து சாப்பிட வருவாங்க இந்த ஏரியா ஆர்எஸ்புரத்தில்.
டெய்லி நீங்க பிசினஸ்ல ஸ்ட்ரகிள் பண்ற விஷயம், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ற விஷயம்?
ஸ்ட்ரகிள் பண்ணுற விஷயம் ஒன்றும் பெருசாலாம் இல்லைங்க. அதெல்லாம் நம்ம கடை பொறுத்த வரைக்கும் சாட்டர்டே, ஃப்ரைடே, சண்டே இது 3 நாள் வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். ஃபுல்லாக வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி தான் ஆகும்.
உங்களுக்கும் இங்க வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ்க்கும் எப்படி பாண்டிங் எப்படி?
அது ரிலேஷன்ஷிப் எல்லாமே நல்லா சூப்பராக தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் சரி, ஒர்க்கிங் ப்ராசஸும் சரி, எல்லாமே வந்து ரிலேஷன் சூப்பராக இருக்கும்.
என் பேர் வந்து சுரேஷ் கண்ணன். ஏஜ் 50 ஆகுது. நான் salemravichandran ஹோட்டலில் 3 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஆஸ் ஏ கேப்டன் நான். ஸோ இங்கே வர rspuram பிரான்ச்சில் வந்து கஸ்டமர் வந்தாங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் எப்படி இருக்குன்னு நாங்கள் கேட்குங்க. வந்த கஸ்டமருக்கு ஃபஸ்ட்டு பிளேட்டும் தண்ணி அலையும் வச்சுட்டு ஆர்டர் எடுக்கணும். அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் கொடுக்கணும். நம்மளோட எக்ஸ்பென்ஸ் என்னென்ன இருக்குன்னு நம்மளோட சிக்னேச்சர் கேட்பாங்க. ஸோ thattuidly, கீப்பொடி இட்லி, சேவை ஐட்டம்ஸு, பட்டர் ஆப்பம், paniyaram வித் ரோஸ்ட் ஐட்டம், சைனீஸில் சில்லி பரோட்டா, கொத்து பரோட்டா எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கேட்கணும். அப்போ தான் அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு என்ன வேணுங்கிறது ஒரு ஆசையை இது பண்ணும். ஸோ இங்கே ரெகுலர் வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்றது பட்டர் ஆப்பம், புளி paniyaram சாப்பிடுவாங்க. சேவை ஐட்டம்ஸ் வந்து 10 ஃப்ளேவர் கொடுக்குறோம். தக்காளி சேவை, மஷ்ரூம் சேவை, பன்னீர் சேவை, பட்டர் ஆனியன் சேவை, லெமன் சேவை, வெஜிடபிள் சேவை, கார்லிக் சேவை, எல்லா ஃப்ளேவரும் நாங்கள் சொல்லுவோம். ஸோ கஸ்டமருக்கு என்ன சஜஷன் இருக்காங்களோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுப்போம். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா இருக்கும். வித் ஃபேமிலியோட வருவாங்க. அவங்க சஜஷன் எப்படின்னு கேட்டு குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி கீ இட்லி, தட்டு இட்லி இருக்கு, அதுல குட்டி குட்டி இட்லி எல்லாம் போட்டு கொடுப்போம். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிட்றதுக்கு சஜஷன் நல்லா இருக்கும். ஸோ மற்றபடி ஹோட்டல் சொன்னோம்னா சாட்டர்டே சண்டே நல்லா க்ரௌடிங்காக இருக்கும். ஸோ கஸ்டமருக்கு வந்து வந்தோடனே வந்து நாங்கள் உபசரிக்கிறது வந்து நல்லா பண்ணுவோம். ஸோ அவங்களோட சஜஷன் கேட்போம். போகிறப்ப அவங்களும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
உங்க பேரு?
பேர் எம் பாலசிரவணன். இந்த கடைக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வந்துட்டு இருக்கிறேங்க. இங்கே thattuidly, பட்டர் ஆப்பம் இதெல்லாம் ஃபேமஸ். சேவை இதெல்லாம் எல்லாமே குவாலிட்டி வைஸ், அதே மாதிரி கிளீனஸ் எல்லாமே ஹோட்டல் ரொம்ப நல்லா இருக்கும். ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்துடுவோம் கண்டிப்பாக ஃபேமிலியோட. நல்லா இருக்கும்.
எப்படி கேரிங் எப்படி பண்ணிட்டு
நல்லா நல்லா கேரிங் பண்ணுறாங்க. சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்கும்.
எவ்வளவு வருஷமா சாப்பிடுறீங்க?
4-5 வருஷம் சாப்பிட்டுருக்குங்க. வேறு எதுவும் வேணுமா?
மற்ற ஹோட்டல்ல இருந்து மற்ற ஹோட்டல்ஸ் இருந்து கொஞ்சம் டிஃபரன்ஸ்
எதுங்க? நல்லா குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆயில் எல்லாமே ரீஃபைண்ட் ஆயிலாக கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்க.
உங்களோட சிக்னேச்சர் ஃபுட்னா நீங்க அடிக்கடி
அதுங்க
அடிக்கடி நீங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்க?
வரும், வீக்லி 2-3 டைம்ஸ் வந்துடுவோம். வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக வருவோம்.
உங்களோட ஃபேவரட் ஃபுட் என்ன?
பட்டர் ஆப்பம், thattuidly அண்ட் சேவை
எல்லாமே.
ஆமாம், இந்த மூணு தான் மெயின்.
அதுக்காண்டி.
ஆமாம், நல்லா இருக்கும். சர்வீஸ் எல்லாமே நல்லா இருக்கும்.
சரி.
Salem Ravichandran ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு அது வேணா ஃபுட்டு கொடுக்குறோம். கஸ்டமர் வந்து குறை சொல்லாமல் போகிறது அளவுக்கு நாங்கள் நல்லா நீட்டாக சஜஷன் செஞ்சு கொடுக்குறோம். போகிறவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு பண்ணி போகிறப்ப நல்ல ஃபுட்டு செலக்ட் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் நல்லா கொடுத்துட்டு போவாங்க. ஸோ அதான் ரொம்ப thank you.
Owner உங்களை எப்படி வச்சுக்கிறாங்க?
Sir Salem Ravichandran hotel sir, mister Sudhakar sir, so best இது. ஸோ எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்தையும் கொண்டு போவார். எந்த ஒரு ஃபெஸ்டிவல் நடந்தாலும் சார் வந்து எங்களுக்கு நல்லா என்கரேஜ் பண்ணுவார். ஸோ கடையோட இப்போ லாஸ்ட் இயர் 7 இயர்ஸ் கொண்டாடினோம். ஸோ சார் வந்து எல்லாத்தையும் கேக் வெட்டி எல்லா ஸ்வீட் எல்லாம் கொண்டாடிட்டு எல்லாம் இது பண்ணி எல்லா ஸ்டாஃபும் எல்லாமே இருந்து எல்லாமே கேக் சாப்பிட்டு எல்லாம் சந்தோஷமாக போனோம். ஸோ அதே மாதிரி தீபாவளிக்கும் எங்களை நல்லபடியாக கவனிப்பார். ஸோ சாரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு குடும்ப நண்பராக தான் நினைக்கிறோம். அவர் ஓனர் மாதிரி நினைக்கல. நாங்கள் வந்து எல்லாமே அந்த அளவுக்கு ஸ்டாஃபும் எல்லாப்படியும் நல்லபடியாக வச்சிருக்காரு. ஸோ எல்லாத்தையும் வழி நடத்தி நல்லா சொல்றாரு. எல்லாருமே சந்தோஷமா இருக்கும். Thank you.
என் பேர் முகமது இமான் கான். இங்கே பிடிச்சது பன்னீர் ரோஸ்ட், அப்புறம் கீ ரோஸ்ட்.
எவ்வளவு நாளா இங்க வந்துட்டு இருக்கீங்க?
ரெகுலராக 1 மந்த்தாக வரும்.
உங்களுக்கு பிடிச்ச ஐகானிக் ஃபுட்னா?
இந்த கீ ரோஸ்ட் அப்புறம் பன்னீர் ரோஸ்ட்.
ஹாய், பேர் அனிருத். நான் இங்கே ஆர்எஸ்புரமில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ சேலம் விஷயத்துல ரொம்ப பிடிச்ச ரெஸ்டாரண்ட். ஏன்னா வந்து சின்ன சின்ன ஐட்டமாக இருந்தாலும் சின்ன ஒரு இட்லியிலேருந்து சேவை வரைக்கும் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், இதே காஸ்ட் யூஸாகவும் இருக்கும். ஸோ விடாமல் இங்கே கண்டினியூஸாக வந்துட்டு இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச டிஷ்னா? ஸ்பெஷலாக உங்களுக்கு என்ன?
ஸ்பெஷல் டிஷ்னா thattuidly சொல்லலாம். தட்டு போடு இட்லி ரொம்ப இங்கே ஃபேவரட்டாக இருக்கும் எனக்கு.
ஹெல்த்துக்கு எந்த சாப்பிட்டு ஹெல்த்துக்கு எதுவும் ஆகுது?
புரியுது? அது சொல்லலாம்.
கேரிங் எப்படி இருக்கு?
புரியல.
ஹோட்டல் கேரிங் எப்படி இருக்கு?
கேரிங் ஓகே தான், கரெக்டாக தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு, ஹெல்த்தியாக தான் இருக்கு, ஹைஜீனிக்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கோயம்புத்தூர்ல நல்ல ஒரு ஃபுட் ஸ்பாட் தேடுறவங்களுக்கு இது நல்ல சூப்பரான வீடியோவாக இருக்கும் நான் நம்புகிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye guys.